ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படலத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம், உத்தராயணம், ஹேமந்த ரிது, மகர மாதம், தை மாதம் 28ஆம் தேதி 10/2/2025 திங்கட்கிழமை. திரையோதசி திதி 33 நாழிகை 47 வினாடி வியாபித்து இருக்கிறது. அதாவது இரவு 7:30 மணி பர்யந்தம் வியாபித்திருப்பதால் ஸ்ராத்த தினமாக திரையோதிசியை அனுஷ்டிக்க வேண்டும். புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 31 நாழிகை 32 வினாடிகை, அதாவது மாலை 6:45 மணி பர்யந்தம் வியாப்தி இருக்கிறது. பிரீதி யோகமானது 12 நாழிகை 50 வினாடிகை இருக்கிறது. கௌளவகரணம் 4 நாழிகை 38 வினாடிகை வியாப்தி இருக்கிறது. தியாஜ்யம் 1 நாழிகை 33 39 வினாடிகைக்கு ஆரம்பிக்கிறது. பிறகு மறுபடியும் 51 நாழிகை 51 வினாடிக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் சோம பிரதோஷம், அதாவது பிரதோஷ தினமானது திங்கட்கிழமையில் வருமானால் அதற்கு சோம பிரதோஷம் என்பது பொருள். இன்றைய தினத்தில் வராககள் பாதி என்ற விசேஷமான தினமும் அமைந்துள்ளது. இன்றைய தினத்தில் சந்திரன் கடகராசிக்கு 16 நாழிகை 35 வினாடிக்கு பிரவேசிக்கிறார். அதாவது மதியம் 12 மணிக்கு மேல் பிரவேசிக்கிறார். வடலூரில் சத்தியஞான சபை என்பது தர்மசாலையில் கொடியேற்றத்துடன் உற்சவமானது கொண்டாடப்படுகிறது என்பது பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிறகு நாம் மாகஸ்நான விதியை தினமும் பார்த்து வருகிறோம். அவைகளில் 60 வருஷங்களின் தொடர்ச்சியை பார்த்தோம். அவைகள் 60 வருஷங்களில் இன்றைய வருஷமானது எது என்றால் குரோதி வருஷம் என்பதாக நாம் பார்க்கிறோம். குரோதி வருஷத்தில் இப்பொழுது பார்ப்பது உத்தராயணம். உத்தராயணத்தில் பார்ப்பது ஹேமந்த ரிது. மாசமானது மாக மாசம் அல்லது மகர மாசம். சௌரமானப்படி மகர மாசம், சாந்திரமான ரீதியில் இதற்கு மாக மாசம் என்று கூறுவர். பக்ஷம் என்பது சுக்லபக்ஷமாக இதை நாம் பார்க்க வேண்டும். சுபதிதி, சுபதிதி என்றால் இன்றைய தினத்தில் பார்த்த திரையோதிசி திதியை சுபதிதி என்பதாக சொல்ல வேண்டும். வாசரஹா என்பது திங்கட்கிழமையா ஆனபடியால் வாசரஹா இந்து வாசர யுக்தாயாம். நட்சத்திரம் என்பது புனர்வசு நட்சத்திர யுக்தாயாம். சுபயோகமானது இன்றைய தினத்தில் பிரீதி நாம யோகமும் கௌளவகரணமும் இன்றைய சுபயோக சுபகரணமாக அமைந்துள்ளது என்பதாக இன்றைய தினத்தின் சிறப்பை பார்த்து நாம் சங்கல்பத்தில் இதை தினமும் சொல்லி வருகிறோம். விசேஷமாக மாகஸ்நானத்தில் இதை சொல்ல வேண்டும். இதன் தொடர்ச்சியை நாளைய தினம் பார்ப்போம். வணக்கம்.